ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள சிங்கராஜாவும் சிங்கராணியும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சிம்பா அப்படிங்கிற ஒரு சுறுசுறுப்பான புள்ளையும் இருந்தான். ஒரு நாள் சிங்கராஜாவும் சிங்கராணியும் அவங்க புள்ள சிம்பாவை கூப்பிட்டுக்கிட்டு ஆத்தங்கரைக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கள பார்த்த ஒரு குரங்கு இப்படி சொல்லுச்சு, சிங்கராஜாவுக்கும் சிங்கராணிக்கும் வணக்கங்கள். வணக்கம் வணக்க குரங்கே, எப்படி இருக்க? நான் நல்லாதான் இருக்கேன் மகாராஜா. யுவராஜரை கூப்பிட்டுக்கிட்டு எங்க போறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஒன்னும் இல்ல குரங்கே, அப்படியே ஆத்தங்கரைக்கு போய் சிம்பாவை ஆத்துல குளிக்க வச்சு கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கோம். ஐயோ வேண்டாம் மகாராஜா, அந்த ஆத்துல முதலைகள் வந்திருக்கு. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கே குரங்கே நீ? ஆத்துல முதலைகள் எப்படி வந்துச்சு? அதுதான் எனக்கும் தெரியல மகாராஜா. நேத்து நல்ல மழை அடிச்சதுல, அதனால வெள்ளம் காட்டுக்குள்ள வந்துருச்சு. அந்த தண்ணியில வந்த முதலைகள் தான் இங்க இருக்குது போல. அப்படின்னா அந்த வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு வந்த முதலைகள் தான் இப்போ ஆத்துல குடியிருக்கா? நல்ல வேளையா ஆத்துக்கு வந்த முதலைகளை பார்த்தேன்னு சொன்னதுனால சரியா போச்சு. அப்படி இல்லைன்னா நாங்க ஆத்துல இறங்கின உடனே அந்த முதலைகள் எங்களை கடிச்சு கொன்னு இருக்கும். சிங்கராணி, நீ சிம்பாவை கூப்பிட்டுக்கிட்டு குகைக்கு போயிடு. நானும் குரங்கு ரெண்டு பேருமே காட்டுக்குள்ள போய் காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகள்கிட்டயும் கொஞ்ச நாள் ஆத்து பக்கம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சிங்கராஜாவும் குரங்கும் எல்லா விலங்குகளையும் பார்த்து ஆத்தங்கரைக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் சிங்கராணி சிம்பாவை கூப்பிட்டுக்கிட்டு குகைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ சிம்பா சிங்கராணி கிட்ட இப்படி கேட்டான், ஏமா முதலைகள்னா யாருமா? குரங்கு முதலைகள் அப்படின்னு சொன்ன உடனேயே அப்பா நீ ரெண்டு பேரும் ஏன் இவ்வளவு பயந்தீங்க? முதலனா குளத்துலயோ இல்ல ஆத்துலயோ வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு உயிரினம் சிம்பா. அத மேலோட்டமா பார்க்கும்போது அதோட உடம்பு ஒரு கல்லு மாதிரி தான் தெரியும். அதனால தண்ணிக்குள்ள அது இருக்கும்போது அதை கண்டுபிடிக்க முடியாது. நாம தண்ணி குடிக்கிறதுக்காகவோ இல்ல குளிக்கிறதுக்காகவோ ஆத்துல இறங்கிட்டோம்னா நம்மள அது கடிச்சு கொன்னுடும். ஐயோ, எவ்வளோ பயங்கரமான உயிரினம் அது. அதனாலதான் சொல்ற சிம்பா, அந்த முதலைகள் இருக்கிற அந்த ஆத்து பக்கத்துல நீ போக கூடாது. சரிம்மா, அப்போ நான் அந்த பக்கம் போல அப்படின்னு தாய் புள்ள ரெண்டு பேருமே இத பத்தி பேசிக்கிட்டு குகைக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது அவங்கள ஒரு சின்ன ஹைனா பாத்துச்சு. அதுக்கப்புறமா பெரிய ஹைனாவை பார்க்க ஓடுச்சு. குருவே குருவே, அந்த சிங்கராணியும் சிம்பாவும் தனியா காட்டுல சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். அந்த சிங்கராணிய கொன்னு சிம்பாவை தூக்கிட்டு வர்றதுக்கு இதுதான் சரியான நேரம்.
ஓஹோ, அப்படியா? வாங்க எல்லாரும், நம்மள இந்த இருட்டு குகைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிற அந்த சிங்கத்தை பழி வாங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படி சொல்லி அந்த பெரிய ஹைனா தனியா போய்கிட்டு இருக்கிற சிங்கராணிய தாக்கி அதுகிட்ட இருந்து சிம்பாவை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. இதை எல்லாத்தையும் புதருக்குள்ள இருந்து பாத்துக்கிட்டு இருந்த ஒரு மான்குட்டி சிங்கராஜாவை பார்த்து சொல்லிடுச்சு. அப்போ சிங்கராஜா அடிபட்டு விழுந்திருந்த சிங்கராணிய பார்த்து ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. சிங்கராணி, எழுந்திரி எழுந்திரி, உனக்கு எதுவும் ஆகலன்னு என்கிட்ட சொல்லு. வந்துட்டீங்களா? நம்ம சிம்பாவ அந்த கழுத புலி கூட்டம் தூக்கிட்டு போயிடுச்சு, அவனை காப்பாத்திக்கிட்டு வாங்க. மகாராஜா, அந்த கழுத புலிங்க இருக்கிற அந்த இருட்டு குகை எனக்கு தெரியும். மானே, நீ யானையை கூட்டிட்டு வந்து சிங்கராணிக்கு வைத்தியம் பண்ணு. நானும் குரங்கும் அந்த கழுத புலி கூட்டத்தை தேடி போறோம் அப்படின்னு சொல்லி சிங்கம் குரங்கு கூட சேர்ந்து கழுத புலி கூட்டத்துக்கு போச்சு. ஆனா இந்த பக்கம் கழுத புலி கூட்டம் சிம்பாவை இருட்டு குகையில வைக்காம ஒரு மலைக்கு மேல கொண்டு போய் கயிறு போட்டு கட்டி வச்சாங்க. அப்ப சின்ன ஹைனா, ஏன் குரு, எதுக்கு இந்த சிம்பாவை நாம குகைக்கு கூட்டிட்டு போகாம மலைக்கு மேல கூட்டிட்டு வந்திருக்கோம்? அட பைத்தியக்காரா, நம்மளுடைய இருட்டு குகை அந்த காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் தெரியும். அவங்க அங்க வந்தாங்கன்னா சிம்பாவை காப்பாத்தி கூட்டிட்டு போயிட மாட்டாங்க. அதனாலதான் அவங்கள ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஹைனாக்களை சிம்பாவுக்கு காவலா வச்சுட்டு பெரிய ஹைனா சிங்கராஜாவை மிரட்டுறதுக்காக போச்சு. அப்ப அவங்க கிட்ட சிம்பா, ஏன் கழுத புள்ளிங்களே, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, தீர்த்து வைக்கிறீங்களா? என்ன சந்தேகம் அது? உங்க தலைவன் இந்த காட்டை கைப்பற்றுனதுக்கு அப்புறமா என்ன சாகடிப்பானா மாட்டானா? இந்த காடே எங்க தலைவருக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் உன்னை வச்சு அவரு என்ன பண்ண போறாரு? அதனால நிச்சயமா உன்னை கொன்னுடுவாரு. ஐயோ அப்படியா? அப்படின்னா உங்க தலைவன் என்ன கொன்னுடுவானா? அப்படி சொல்லி சிம்பா சத்தமா அழ ஆரம்பிச்சுது. அழுகைய தாங்க முடியாம ஹைனாக்கள் இப்படி சொல்லுச்சு, அடடா, கொஞ்ச நேரம் அழுகிறத நிப்பாட்டுறியா? நான் அழுகைய நிப்பாட்டணும்னா என் கடைசி ஆசைய நீங்க தான் நிறைவேத்தணும். என்ன உன்னோட கடைசி ஆசை? வேற ஒன்னும் இல்ல, எங்க சிங்க கூட்டத்துக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அதாவது காட்டுக்கு கிழக்கு பக்கமா இருக்கிற குளத்துல போய் குளிச்சுட்டு வரணும். சாகிறதுக்கு முன்னாடி அப்படி செய்யலனா அடுத்த ஜென்மத்துல பார்வையற்ற சிங்கங்களா பிறந்துருவோம். இன்னைக்கு உங்க தலைவன் எப்படியோ என்ன கொல்லதான் போறான். அதனால இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்னு சிம்பா அதோட கடைசி ஆசைய பத்தி சொன்னதும் அந்த ரெண்டு ஹைனாக்களும் அவங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிட்டாங்க. டேய், எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்குடா. அதனால இந்த சிம்பாவை அந்த ஆத்துக்கிட்ட கூட்டிட்டு போயிடலாம். நான் தண்ணியை குடிச்ச மாதிரியும் இருக்கும், அவன் குளிச்ச மாதிரியும் இருக்கும்.
அது மட்டும் இல்ல, இவன் அழுக சத்தத்துல இருந்து நமக்கு விடுதலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஹைனாக்கள் ரெண்டும் சிம்பாவை ஆத்தங்கரையோரமா கொண்டு போய் கயிறை அவுத்து விட்டு போய் குளி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சிம்பா, என் கடைசி ஆசையை நிறைவேத்தினதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. எப்படியோ ரொம்ப தாகமா இருக்குன்னு சொன்னீங்க. நான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே போய் தண்ணியை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதனால ரெண்டு ஹைனாக்களும் ஆத்து பக்கத்துல போய் தண்ணி குடிக்க தலைய குனிஞ்சுது. அதுக்குள்ள முதலைங்க வேகமா வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்த ஹைனாக்களோட காலை கடிச்சு ஆத்துக்குள்ள தூக்கிட்டு போயிடுச்சுங்க. அத பார்த்ததும் சிம்பா தப்பிச்சு ஓடுறதுக்கு இதுதான் சரியான வாய்ப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே அங்கிருந்து வேகமா ஓடி அப்பா அம்மா இருக்கிற குகை கிட்ட வந்துருச்சு. இது எதுவுமே தெரியாத அந்த பெரிய ஹைனா சின்ன ஹைனாக்கள் எல்லாம் சிங்கத்துக்கிட்ட வந்து சிங்கத்தை மிரட்டுச்சுங்க. இங்க பாரு சிங்கம், உடனே இந்த குகையை காலி பண்ணி ஊரை விட்டு போயிடு. என்ன ராஜா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடு. இல்லனா உன் புள்ளைய நான் கொன்னுடுவேன். என் புள்ள என்கிட்டயே இருக்கும்போது எந்த புள்ளையடா நீ கொல்ல பார்க்க போற அப்படின்னு சொல்லி குகைக்குள்ள இருக்கிற சிம்பாவை காட்டினாரு சிங்கராஜா. அத பார்த்த உடனே ஹைனா கூட்டத்துக்கு என்ன பண்றதுன்னே புரியல. சின்ன ஹைனா உடம்பு நடுங்கிக்கிட்டே இப்படி சொல்லுச்சு, குருவே, மலைக்கு மேல இருக்க வேண்டிய சிம்பா இங்க எப்படி வந்திருக்க முடியும்? எப்படி வந்துச்சுன்னு நீயே அந்த சிம்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. நான் இதோ இங்கிருந்து ஓட போறேன் அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சுது. பெரிய ஹைனா ஓடுறத பார்த்து சின்ன ஹைனாவும் அங்கிருந்து ஓடி போச்சு. அப்படி அவங்க ஓடுறத பார்த்து அங்க இருக்கிற அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அது மட்டும் இல்ல, சிம்பாவோட புத்திசாலித்தனத்தை பார்த்து எல்லாரும் சிம்பாவை பாராட்டுனாங்க. அத பார்த்து சிங்கராஜாவும் சிங்கராணியும் சந்தோஷமும் பட்டாங்க.